அல்லை கடல் என்ன
விடிய வெள்ளனே வந்து
சனம் சரியான சனம்.
பிரட் அடிக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை.
நான் திருவண்ணாமலையிலேருந்து வாரேன்.
Original name is Roshan Arulpragasam.
இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம்.
And I'm impressed because
hello guys, வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணம் குறிப்பாக நல்லூரில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 நாள் திருவிழா. இன்றைக்கு முதல் நாள் திருவிழா கொடியேற்ற திருவிழா. இந்த கொடியேற்ற திருவிழா தான் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கு கொடியேற்ற திருவிழா என்னமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா நல்லூர் சம்பந்தமான காணொலிகளை தொடர்ந்து பதிவேற்றிக் கொண்டே இருப்பேன். நீங்கள் உங்களுக்கு நல்லூர் சம்பந்தமான வீடியோக்கள், நல்லூர் திருவிழாக்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் ட்ராவல் DD vlogs ஈழம் என்ற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சரி ஓகே, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். நல்லூர் திருவிழா இன்றைக்கு களை கட்டி இருக்குது. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து இந்த கற்பூரத்தை இதில் போடுறதையும் அது மட்டும் இல்லாமல் இதை தொட்டு கும்பிடை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், தேங்காய்கள்லாம் கொண்டு வந்து தலையை சுற்றிட்டு போகிறதை நாங்கள் காணலாம். இந்த இடத்துல தொடர்ந்து வந்து தேங்காய்களை பக்தர்கள் வந்து தொடர்ந்து உடைத்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து உடைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கால சிவப்பு வேட்டியோடு நிற்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா இதில் அந்த தேங்காய் உடைந்த தேங்காய்களை இதில் எடுத்துக்கொண்டு போகிறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இன்றைக்கு கோயிலுக்கு நிறைய பேர் தொடர்ந்து மக்கள் வந்த வண்ணமே இருக்கு நான் காணலாம். இந்த இடத்துல சேவல் கொடி பறக்க நல்லூர் ஆலயம் அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்கதை நான் காணலாம். நல்லூர் என்றாலே அந்த பிரட்டை அடிக்கிறது வளமை. ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆட்கள் அதிகாலையை வந்து பிரட்டை அடிச்சிட்டு வேணும். அதான் பார்த்தீங்கன்னா 5 மணி அப்படிலாம் வந்து பிரட்டை அடிக்க வலிக்கிறது வேணும். வயது போன ஆட்கள் கூட இந்த இடத்த வந்து பிரட்டை அடிக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. பிரட்டை அடிக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பிரட்டை அடிக்கும்போது தலையெல்லாம் சுத்தும். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தொடர்ந்து இந்த இடத்துல பிரட்டை அடிச்சு கொண்டிருக்கணும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வாரேன். ஒவ்வொரு இடம் நல்லூர் கொடியேற்றத்தை அன்று இங்கே வந்து நாங்கள் இந்த திரு நிகழ்வில் கலந்து கொள்கிறோம். நாங்கள் இதிலிருந்து 10ஆம் நாள் திருகோணமலை வில்லூட்டி கந்தசாமி கோயில் கொடியேற்றம் ஆரம்பமாகும். அதைத் தொடர்ந்து 2 ஆலயத்துக்குரிய தேர் ஒரே நாளில் நடைபெறும்.
முருகன் என்ன சொல்ற?
என்ன அவர்
ஒவ்வொரு வருஷம் அழைக்கிறார் உங்களை?
ஏதோ அவர் தன்னுடைய கதை செய்கிறது, நாங்கள் வந்து போகிறோம். அவர் ஆட்டி வைக்கிறார், நாங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான்.
இதுதான் வாழ்க்கை.
இதுதான் வாழ்க்கை.
ஓகே, நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
My name's Roshan. My original name is Roshan Arulpragasam. I've lived in the West my whole life. I'm 72 years old. Now all my family are dead and I feel lost, but somehow I still feel very Sri Lankan. And since I've come to Sri Lanka, I have connected back with the Hindu culture after being Buddhist since I was 21. And I feel very connected to the Hindu culture because of its joy and reverence to spirituality. This festival is very special. I made a trip from Colombo to come up here. Unfortunately, I won't be able to stay for the month. So I'm very happy to be here and to be amongst the Tamil people and their culture.
Can you speak Tamil?
Huh?
Can you speak Tamil?
I could speak when I was 3. I could speak Tamil, Sinhalese and English. But I went to England and my father was afraid of racism and he just said, speak English so that we weren't too different. And so because of that, I lost everything. I think he made the wrong decision. He was a very clever man. He was a mathematician, but he was just doing what he thought was good for his children. But it meant that I ended up feeling quite lost. So, yeah. Yeah.
360 டிகிரியில் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நல்லூர் கொடியேற்ற திருவிழா முன்னிட்டு இந்த இடத்துக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க, காணக்கூடிய மாதிரி இருக்குது. அல்லை கடல் என்ன பக்தர்கள் திரண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான்.
துய்ய வேதனும் தேடியே காண, துய்ய வேதனும் தேடியே காண, துய்ய வேதனும் தேடியே காண, செய்ய தாமரை தாழாடியே நின்ற, செய்ய தாமரை.
ஹ்ரீம் கம்பின்னை நமः. சத்ருநாகயே ஆகயே பந்தய பந்தய சந்தாரய சந்தாரய பாதபித்த ஸ்லேஷ்மஜ்வரமயாதீன்யாசு நிவாரய நிவாரய சகலபிஷம் பீஜய பீஜய சர்வோபத்ரவமுத்தாரய.
அல்லை கடல் என பக்தர்கள் இந்த இடத்துல திரண்டு வந்திருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் தேங்காய்களை எல்லாம் கொண்டு வந்து உடைச்சு கொண்டிருக்கணும். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா கற்பூரம் எல்லாம் எரிச்சு கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. கொடியேற்றம் முடிஞ்சு நாங்கள் வெளியால் வந்து பார்த்தா நிறைய பக்தர்கள் இந்த இடத்துல பிரட்டி அடிக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பிரட்டி அடிச்சு கொண்டு வந்த வண்ணமே இருக்கிறோம். பாருங்க, ஏராளமான பக்தர்கள் இன்றைக்கு கொடியேற்றத்தை பார்த்துட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரட்டி அடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அதே மாதிரி இந்த மணலுக்குள்ளே தொடர்ந்து பிரட்டி அடித்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல போலீசார் எல்லாம் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா வணக்கம்.
ஓ வணக்கம்.
என்ன கொடியேற்றம் பார்த்தாச்சா?
ஓ, கொடியேற்றம் பார்த்துட்டேன்.
சனம் எப்படி?
சனம் சரியான சனம்.
ஆ
கொடியேற்றத்தை பார்க்க முடியல.
ஆ பக்கத்துல ரெண்டாலும் பார்க்குற கஷ்டம்தான்.
ஓ,
ஆஹா, எதிர்பார்த்தீங்க எவ்வளோ கிரௌட் வருமான் இன்றைக்கு?
நாங்கள் எதிர்பார்க்கல.
அதான்
ஏன்னா இன்றைக்கு அந்த டைமுக்கு தான் ஜனம் வந்து கூடினது.
அதான் கொஞ்ச நேரத்துக்கு மேலே கூட அவ்வளோ சனம் இல்லை. அந்த டைமுக்கு சனம் வந்துட்டேனே.
ஆ ஓ, 9, 8:30 9க்கெல்லாம் வந்துடுது.
ஐயா எத்தனை மணிக்கு வெளிக்கிட்டு வந்ததா வீட்டை இருந்து நீங்கள்?
ஆ, நான் மோட்டர் சைக்கிளில் வந்தேன். நான் விடிய 6:30 மணிக்கு 7 மணிக்கு வந்தேன்.
ஆ ஓகே ஓகே,
வந்து அப்படியோட வீராளியம்மன் கோயில் போய் கும்பிட்டு, சிவன் கோயில் கும்பிட்டு அப்படியோட வாரேன். நீங்கள் சரி, ஓகே, நன்றி நன்றி.
சரி ஐயா சரி, ஓகே, நன்றியா. வணக்கம்.
வணக்கம்.
கொடியேற்றம் பார்த்தீங்களா?
ஓ, வந்து பார்த்தோம்.
என்னமா இருந்தது?
நிறைய காலம் வரையில கொடியேற்றத்துக்கு திருவிழாவுக்கு வர நாங்கள் இன்றைக்கு விடிய வெள்ளனே வந்து பூசையெல்லாம் பார்த்து முன்னுக்கு இருந்து வடிவா கொடியேற்றம் பார்த்துட்டோம். எல்லாரும் பார்த்துட்டோம், சந்தோஷமா பார்த்தாச்சு.
எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
விடிய 6 மணி அப்படி வந்துட்டோம்.
கொடியேற்றம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம் என்ன இல்லையா?
ஓ கட்டாயம் முருகன் அருள் கிடைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. சரியான சனமும் முழுக்க. நாங்கள் வடிவா நின்று முன்னுக்கு இருந்து வடிவா பார்த்து பூவெல்லாம் மெத்தி வடிவா கும்பிட்டு வந்துட்டோம்.
கொடுத்து வச்சிருக்கிறீங்க.
ஓ
நினைக்கிறதெல்லாம் கிடைக்குதா என்ன மாதிரி? முருகன் முருகன் எப்படி?
உடனே கிடைக்காதானே எல்லாருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் நாள் போய் எல்லாம் கிடைக்கும்.
அதான் ஓகே. நன்றி நன்றி.
நன்றி.
கொடியேற்றம் பார்த்தாச்சு. தமிழ்நாடு திருக்குற்றாலம், தென்காசி மாவட்டம் எங்கள் ஊர். இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். கதிர்காம முருகப்பெருமானையும் கண்டுகளித்தோம், நல்லூர் கந்தசாமியும் கண்டுகளித்தோம். எம்பெருமான் முருகன் ஞானமே வடிவானவன், ஞானகாரகன் இவருக்கு பேர். சிவபெருமானுடைய கருவிலே தோன்றாத ஞானம், தமிழ், புகழ் அதுக்கு உண்டான கைவல்ய சேத்திரமாக சொல்லப்படுது. நல்லூர் என்ற திருத்தலத்தில் நல்ல தமிழ், நல்ல கலாச்சாரம், நல்ல பண்பாடு, மக்களிடத்தில் பக்தி சிரத்தையும் உள்ளது. இந்த கோயில் கொடியேற்ற விழாவுக்கு வருகை தந்ததுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. அகஸ்தியர் ஜீவனாடி ஜோதிடம், திருக்குற்றாலம்.
All right, this is my first time like seeing something like this here in Sri Lanka, and I'm impressed because I could see how people are really connected, and I don't know, I love the vibes, really colorful.
Yeah, good vibe.
Yeah, like a huge community. So I hope I can see something similar again.
வணக்கம்.
கொடியேற்றம் என்னமா இருந்தது?
நல்லமா இருந்தது.
ஆஹா, என்னமா கொடியேற்றம் நான் பார்த்ததா?
ஓ.
ஆ ஆ
நல்லா நல்ல மாதிரி இருந்தது.
ஓகே.
முருகன் அருள் தருவார்.
ஆ, முருகன் அருள் தானே வேணும் என்ன?
ஓ தருவார், தந்திருக்கிறார், இன்னும் தருவார், கேட்டதெல்லாம் தருவார்.
ஆ ஓகே, சரி, நன்றி.